Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான லெமன் சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. லெமன் வந்து 2 எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் 100 கிராம் அப்படி நறுக்கி வச்சுருக்கிறேன், பொடி பொடியாக நீளமாக. நிலக்கடலை ஒரு 25 கிராம் வறுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன், பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பத்தை எடுத்து வச்சுக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இது நம்மளோட பிரியந்தான். குழந்தைங்க, குட்டி குழந்தைங்க இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க, அதனால தான் நான் போடுறேன். நீங்களும் பிரியப்பட்டால் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நிலக்கடலை பருப்பு போட்டுடலாம். சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா லெமன் சாதங்கன்னா நல்லெண்ணெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்கா போட்டிருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் ஆயில் தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் ஆயில் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை எதுனாலும் பயன்படுத்திக்கலாம், நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு மணமாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இப்போ வந்து இந்த 2 பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு, இந்த அளவுக்கு வதங்கிருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரே ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, ஒரு 100 கிராம் தக்காளி இருக்கு வைங்களேன், அது மட்டும் நம்ம மிக்சியில் அடிச்சிருக்கிறோம். அதை மட்டும் ஊற்றி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இதில் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து சாதத்தில் உப்பு போட்டு செய்வேன், நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக தான் செய்வீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாம். நான் ரொம்ப கம்மியாக போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி உப்பும் போட்டுக்கிறேன், சரிங்களா? மஞ்சப்பொடி இவ்வளோ போட்டுக்கலாம்.
உப்பு பாருங்கள், நான் இவ்வளோ கணம் போட்டுக்கிறேன். பொடி உப்பு தான் போடுறேன். நீங்கள் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த புளிப்பு இனிப்பு அப்படி சேர்ந்தாப்புல நல்லாயிருக்கும். நிலக்கடலை சாப்பிடும்போது அந்த இது நமக்கு உணர்வோம். அந்த ஒரு மாதிரி புளிப்பு இனிப்போடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த சின்ன வெங்காயம் அதே தான். அதுபோக இது வந்து நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வெயில் காலம் செய்யும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நல்லது. எப்போவுமே செஞ்சுக்கலாம். வெங்காயத்தோடு போட்டு செய்ய ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதுவும் போக பார்த்திங்கன்னா நம்ம உடனே தான் சாப்பிட போகிறோம். ஒரு 2 நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் வெங்காயம் போட்டால் கெட்டு போயிருமோன்னு பயப்படணும். இது நம்ம உடனே செஞ்சு சாப்பிட்றனால ஓகே தான். சரிங்களா? இது அப்படியே 2 நிமிஷம் வதக்கலாம். அந்த தக்காளி பச்சை வாசம் போகட்டும். பார்த்திங்கன்னா தக்காளி போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டோம். இந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு பார்த்திங்களா? அப்படியும் நீங்கள் பார்த்துக்கலாம், இல்லை தக்காளி வாசம் இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம அதுக்கு தான் அரைச்சி ஊற்றிருக்கிறோம், ரொம்ப நேரம் பண்ணக்கூடாது, சீக்கிரமாக இதாகணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து அடுப்பை நான் சிம்மில் வச்சுட்டு இந்த லெமன் சாறு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிண்டலாம், நல்லா கொஞ்சம் கெட்டியாகட்டும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம லெமன் சாறு ஊற்றி நல்லா அது வத்திருச்சு, எண்ணெய் வந்து வெளியே வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடு ரெடி பண்ணுறது அப்புறம் பார்க்கலாம். சரிங்களா? நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற வைக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம இந்த கூட்டு வந்து நல்லா ஆற வச்சிட்டோம். சரிங்களா? நல்லா ஆறிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமாக வெந்தயமும் கொஞ்சம் அதிகமாக சீரகமும் ரெண்டையும் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து நல்லா பவுட்ரு பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நம்ம மேலே இதில் போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டுட்டு நல்லா விரவிக்கலாம். இந்த கூட்டு எல்லாத்தையும் நம்ம போட போகிறதில்ல. நான் 2 பேருக்கு தேவையான அளவு செய்கிறேன். சப்போஸ் கூட்டு மீதம் இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரம் கழித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாப்பாட்டில் போட்டு இதை விரவிடலாம். சரிங்களா? சாப்பாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஆற வச்சுட்டேன். நீங்களும் அதேமாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. விரவி ஓரளவுக்கு விரவணுன்னு உப்பு பாருங்கள். உப்பு தேவை அப்படின்னா போட்டுக்கோங்க. சரியாக இருக்குன்னா விட்டுருங்க. நானும் பார்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பரான லெமன் சாப்பாடு நம்ம ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தக்காளி போட்டுக்கிறனால கலர் கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது. நான் ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன், அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்கிறக்காக போட்டிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்லாயிருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.